ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய ஸ்பெஷல் pidi kolukattai எப்படி செய்வது வாங்க பார்க்கலாம். ரெண்டு டீஸ்பூன் பாசிப்பருப்பு போட்டுக்குவோம். இளம் வறுப்பாக வறுத்து எடுத்துக்குவோம். மூணு டீஸ்பூன் எள்ளு போட்டுக்குவோம். போட்டு பொரியிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். அரை மூடி தேங்காயை பூவாக நல்லா திருவி வச்சுக்குவோம். அதை சிலது வந்து சிலது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்குவோம். சாப்பிட்றதுக்கு அப்புறம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ காக்கில் இடியப்ப மாவு வறுத்தெடுத்த மாவை எடுத்துக்கிற போகிறோம். அதுக்கு தேவையான நாட்டு சர்க்கரை நூற்றம்பது கிராம் தண்ணியில் கலக்கி லைட்டாக கொதிக்கிற வரைக்கும் அடுப்பில் வைக்க போகிறோம். மாவை போட்டுக்குவோம். மாவை போட்டு மூணு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஊற்றிட்டு லைட்டாக பாவு கொதி வந்த பிறகு அப்படியே தூக்கி சுட்டோட ஊற்றிக்குவோம். ஊற்றி நல்லா அங்கிட்டு இங்கிட்டுமா நல்லா கிண்டி விட்டு கெட்டியாக மாவை பிணைஞ்சு எடுத்துக்குவோம். மாவு பிணையும் போது மூணு ஏலக்காய் பவுடராக நினைக்கணும் போட்டுக்குவோம். போட்டு விட்டு மாவு நல்லா பிணைஞ்சு வச்சுக்குவோம். மாவு இந்த பக்குவத்துக்கு நல்லா திக் கெட்டியாக பிணைஞ்சு வச்சுக்கணும். தண்ணியாக பிணைஞ்சிடக்கூடாது, கொழுக்கட்டை கரைஞ்சிரும். கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். pidi kolukattai.